வணக்கம். சிபிஎல் சிந்தனை களத்திற்கு மீண்டும் உங்களை வரவேற்கின்றேன். வாழ்க மகிழ்வுடன். நம்மகிட்ட நிறைய பழக்கங்கள் இருக்கு, நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்கு. அதனுடைய சாதக பாதகங்களும் நமக்கு நிறைய இருக்கு. அதுல ஒரு முக்கியமான பழக்கம், பல குடும்பங்களில் தீர்க்க முடியாத பழக்கம், நகம் கடிப்பது. சிறு குழந்தை முதல் வயதானவர்கள் வரை அந்த நகம் கடிக்கும் பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் என்னுடைய மாணவர்களுக்கு உட்கார வைத்து பேசும்பொழுதெல்லாம் நகம் கடிக்கிற பழக்கத்தை பற்றி பேசுவேன். நகம் கடிக்கிறதுனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இருக்காது. நான் அவர்களிடத்துல ஒரு கேள்வி கேட்பேன். இந்த நகத்தை நாம் கடிக்காம நெயில் கட்டரில் வெட்டி எங்கே போடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்பேன். அப்போ அந்த பிள்ளைங்கள்லாம் சொல்லுவாங்க, குப்பை கூடையில் போடுவோம், அப்புறம் சாக்கடையில் போடுவோம், அப்புறம் டாய்லெட்டில் போட்டு வாஷ் பண்ணி விடுவோம், இப்படி சொல்லுவாங்க. அப்போ குப்பை கூடைக்கு போகிறது, டாய்லெட்டுக்கு போகிறது, சாக்கடைக்கு போகிறது, எதுக்கு தகுதியான நகத்தை உங்களுடைய வாயில வச்சு கடிக்கிறீங்களே, உங்கள் வாய் என்ன குப்பை கூடையா, உங்கள் வாய் என்ன சாக்கடையா, உங்கள் வாய் என்ன டாய்லெட்டா அப்படின்னு கேட்ட உடனே அந்த நகம் கடிக்கிற பழக்கம் பெரும்பாலும் குறைந்து விட்டது. உங்களுடைய பிள்ளைகள் நகம் கடிக்கிறவர்களாக இருந்தா இந்த உதாரணத்தை விளக்கி சொல்லுங்க. ஏனென்றால் நகம் கடிக்கிற வாய் நாற்றம் எடுக்கும், உண்மை அது. நகம் என்பது நம்முடைய விரலுக்கு பாதுகாப்பு, அதற்கு மேல் வளர வளர அது ஒரு கழிவு, அதை மறக்க வேண்டாம். எனவே அந்த நகத்தை கடித்து வாயை நாற்றம் எடுக்க செய்யக்கூடிய செயலை நிறுத்துவதற்கு இந்த சிறிய உதாரணத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. கண்டிப்பா பிள்ளைங்க கேட்பாங்க, பெரியவங்களுக்கும் அது கொஞ்சம் உரைக்கும். இதனுடைய பலனை அனுபவித்தவர்களை நான் நேரடியாக இன்னும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சொன்னா கேட்டுக்குவாங்க, கேட்கிற மாதிரி சொல்லணும், அவ்வளவுதான். இன்றைய மருத்துவ குறிப்பு நம்முடைய உடல் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியமானது. காலையில் சிற்றுண்டி எடுப்பதற்கு பதிலாக ஒரு நேந்திரம் வாழையை சிறு சிறு துண்டுகளாக்கி அவற்றில் சிறிது தேன் கலந்து தேங்காய் திருவி போட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு உண்ண கொடுங்கள். பிள்ளைகள் மட்டுமல்ல, பெரியவங்க கூட சாப்பிடுங்க. வாரத்தில் தினமும் சாப்பிட்டாலும் சரி, அல்லது இரண்டு மூன்று நாட்கள் கொடுத்தாலும் சரி, உடல் உறுதி அடையும், நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும். நேந்திரம் வாழை உண்ண உண்ண உடலில் இருக்கக்கூடிய செரிமான சக்தி இன்னும் சிறப்பாக அமையும். இதை உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. வாழ்க மகிழ்வுடன்.